ஏப்ரல் ஒன்றாம் தேதி பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் ஆறு எட்டு ஏஎம். நட்சத்திரம் மூலம் இரவு பதினொன்று பன்னெண்டு வரை, பிறகு பூராடம். திதி தேய்பிறை சப்தமி இரவு ஒன்பது பத்து வரை, அடுத்து அஷ்டமி. யோகம் வரியான் இரவு எட்டு இருபத்தி ஒன்பது வரை, பிறகு பரீகம். கரணம் பத்திரை காலை ஒன்பது இருபத்தி ஐந்து வரை, அடுத்து பவம் இரவு ஒன்பது பத்து வரை, அடுத்து பாலவம். ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு வரை, குளிகை ஒன்று ஒன்று நாற்பத்தி ஐந்துலேருந்து மூணே கால் வரைக்கும். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் பதினொன்று நாற்பத்தி எட்டுலேருந்து பன்னெண்டு முப்பத்தி ஆறு வரைக்கும், மாலை நாலு நாற்பத்தி எட்டுலேருந்து ஆறு இருபத்தைந்து வரைக்கும். சந்திராஷ்டமம் கார்த்திகை மூணாம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் நிதானம், கோபப்பட வேண்டாம், அமைதியுடன் செயலாற்றுங்கள், தொந்தரவுகளிலிருந்து மீள்வீர்கள். சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். ஏப்ரல் இரண்டாம் தேதி பங்குனி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் ஆறு ஏழு ஏஎம். நட்சத்திரம் பூராடம் பத்து நாற்பத்தி எட்டு வரை, பிறகு உத்திராடம். திதி தேய்பிறை அஷ்டமி எட்டு ஒன்பது வரை, பிறகு நவமி. யோகம் பரீகம் ஆறு முப்பத்தி ஐந்து வரை, பிறகு சிவம். கரணம் பாலவம் எட்டு நாற்பத்தி நாலு ஏஎம் வரை, பிறகு கௌளவம் எட்டு ஒன்பது பிஎம் வரை, பிறகு தைதுளை. ராகு காலம் மூணு பதினாலு முதல் நாலு நாற்பத்தி ஐந்து வரை, யமகண்டம் ஒன்பது பத்து முதல் பத்து நாற்பத்தி ஒன்று வரை, குளிகை பன்னிரெண்டு பன்னிரெண்டு முதல் ஒன்று நாற்பத்தி மூணு வரை. சுப நேரங்கள் பதினொன்று நாற்பத்தி ஏழு ஏஎம் முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஆறு பிஎம் வரை, மாலை ஆறு ஐந்து பிஎம் முதல் ஏழு முப்பத்தி ஒன்பது பிஎம் வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் கார்த்திகை மூன்றாம் பாதம், ரோஹிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை. வணக்கம். ஏப்ரல் மூணாம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் ஆறு ஏழு ஏஎம். நட்சத்திரம் உத்திராடம் இரவு ஒன்பது நாற்பத்தி ஏழு வரை, பிறகு திருவோணம். திதி தேய்பிறை நவமி இரவு ஆறு இருபத்தி ஒன்பது வரை, அடுத்து தசமி. யோகம் சிவம் மாலை நாலு ஒன்பது வரை, பிறகு சித்தம். கரணம் தைதுளை காலை ஏழு இருபத்தி நாலு வரை, கரசை இரவு ஆறு இருபத்தி ஒன்பது வரை, வனசை அதிகாலை ஐந்து இருபத்தி ஆறு வரை, அடுத்து பத்திரை. ராகு காலம் பனிரெண்டு பனிரெண்டு மதியம் முதல் மதியம் ஒன்று நாற்பத்தி மூணு வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி எட்டு முதல் காலை ஒன்பது ஒன்பது வரை. குளிகை பகல் பத்து நாற்பது முதல் மதியம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் மாலை மூணு முப்பத்தி ஒன்பது முதல் மாலை ஐந்து பத்து வரை. சந்திராஷ்டமம் மிருகசிரீஷம் கடைசி இரண்டு பாதம், திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை. கவனமாக இருங்கள், நிதானத்துடன் செயல்படுங்கள்.
ஏப்ரல் நான்காம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் ஆறு ஆறு ஏஎம். நட்சத்திரம் திருவோணம் இரவு எட்டு பனிரெண்டு வரை, பிறகு அவிட்டம். திதி தேய்பிறை தசமி மாலை நான்கு பதினான்கு வரை, பிறகு ஏகாதசி. யோகம் சித்தம் மதியம் ஒன்று பதினைந்து வரை, பிறகு சாத்தியம். கரணம் பத்திரை மாலை நான்கு பதினான்கு வரை, பிறகு பவம் அதிகாலை இரண்டு ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு பாலவம். ராகு காலம் மதியம் ஒன்று நாற்பத்தி மூன்று முதல் மதியம் மூணு பதினாலு வரை. யமகண்டம் காலை ஆறு ஆறு முதல் காலை ஏழு முப்பத்தி ஏழு வரை. குளிகை காலை ஒன்பது ஒன்பது முதல் பகல் பத்து நாற்பது வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் பகல் பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பகல் பனிரெண்டு முப்பத்தி ஆறு வரை. அமிர்த காலம் பகல் பனி பத்து இருபத்தி எட்டு முதல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை. சந்திராஷ்டமம் மிருகசிரீஷம் மூன்று நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள். இன்று திருவோண விரதம் இருப்பது சிறப்பானது. பெருமாள் வழிபாடு மகத்துவமிக்கது. ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் ஆறு ஐந்து ஏஎம். நட்சத்திரம் அவிட்டம் மாலை ஆறு ஆறு வரை, பிறகு சதயம். திதி தேய்பிறை ஏகாதசி மதியம் ஒன்று இருபத்தி எட்டு வரை, பிறகு துவாதசி. யோகம் சாத்தியம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து வரை, பிறகு சுபம். கரணம் பாலவம் மதியம் ஒன்று இருபத்தி ஒன்பது வரை, கௌளவம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரை, பிறகு தைதுளை. ராகு காலம் பகல் பத்து நாற்பது முதல் மதியம் பனிரெண்டு பதினொன்று வரை. யமகண்டம் மாலை மூன்று பதினான்கு முதல் மாலை நாலு நாற்பத்தி ஐந்து வரை. குளிகை காலை ஏழு முப்பத்தி ஏழு முதல் ஒன்பது எட்டு வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் பகல் பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பனிரெண்டு முப்பத்தி ஐந்து வரை. அமிர்த நேரம் காலை எட்டு முப்பத்தி ஏழு முதல் பத்து நாலு பகல் வரை. சந்திராஷ்டமம் மிருகசிரீஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இன்று ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை தரிசிப்பது நலம் தரும்.